இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து இலங்கையின் சட்ட மாற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் குறித்து ஐநாவின் நடவடிக்கை தேவையென வலியுறுத்தல். ஜெர்மன் குடும்பத்தின் பரபரப்பான வழக்கு. 3 வயது மகளை கொலை செய்து தங்களை சுமையிலிருந்து விடுவித்ததாக கூறிய பெற்றோர். சாலை தடுப்பை உடைத்துக் கொண்டு ரயில் தண்டவாளத்தில் விழுந்த கார். 3 குழந்தைகள் உட்பட 4 பேர் படுகாயம். சுவிஸ் அரசியல்வாதி சனியா மெட்டி கிறிஸ்தவ படத்தில் சுட்டதாக சர்ச்சை. தலைமை பொறுப்பிலிருந்து விலகல். 2025ஆம் ஆண்டில் சுவிஸ் சுகாதார காப்பீட்டு பிரீமியம் 5% வரை உயரக்கூடும். சுவிஸ் சுகாதார காப்பீட்டு நிறுவனங்கள் தகவல். பனிச்சறுக்கு பயணத்தில் காணாமல் போன நபர் சடலமாக மீட்பு. பெர்ன் போலீசார் தகவல். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்தில் இந்திய கலாச்சாரத்துடன் கூடிய அத்ரியானா ரெஸ்டாரண்ட். உங்கள் சிறப்பு நிகழ்வுகளை கொண்டாட திருமண விருந்து, பிறந்தநாள் பார்ட்டி அல்லது கார்ப்பரேட் விழாக்களுக்கான இந்திய உணவுகளை பரிமாறுகிறோம். இங்கே தரம், சுகாதாரம் மற்றும் சுவைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு ஆரோக்கியமான மனநிறைவு தரும் உணவுகளை வழங்குகின்றோம்.
சுவிட்சர்லாந்து இலங்கை இராணுவம் மீது போதைப்பொருள் சோதனையின் போது தவறாக கைது செய்தல் மற்றும் சித்திரவதை செய்ததற்காக இலங்கை இராணுவத்தை ஐநா விசாரிக்க வேண்டும் என்று ஜெனீவாவில் நடைபெற்ற கூட்டத்தில் வலியுறுத்தியது. சுவிட்சர்லாந்தின் தூதர் ஜூர்க் லாவ்பர் இலங்கையில் உருவாகியுள்ள புதிய கடுமையான சட்டங்கள் குறித்து கவலை தெரிவித்தார். குறிப்பாக ஆன்லைன் பாதுகாப்பு மற்றும் NGOs நிறுவனங்கள் மீது விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் பற்றிய சட்டங்கள். மேலும் மக்கள் சுதந்திரங்களை கட்டுப்படுத்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் பயன்படுத்தப்படுகிறது குறித்து சுவிஸ் தூதுவர் யூர்ஜ் லாபர் கவலை தெரிவித்தார். ஐநா மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் சிவில் உரிமைகளை பாதுகாக்குமாறு இலங்கையை வலியுறுத்தியதாக லாபர் குறிப்பிட்டார். இலங்கையில் விரைவில் அதிபர் தேர்தலும் அதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஊனமுற்ற தங்கள் 3 வயது மகளை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு ஜெர்மன் குடும்பத்தின் விசாரணை பிரெம்கார்டன் மாவட்ட நீதிமன்றத்தில் தொடங்கியது. இறந்து போன குழந்தையின் பெற்றோரும் பாட்டியும் தங்கள் செயலை கொலை அல்ல, குழந்தைக்கு செய்த உதவி என்று கூறியது அங்கே பரபரப்பை ஏற்படுத்தியது. பெற்றோர்கள் தங்களை ஒரு சுமையிலிருந்து விடுவிப்பதாக எண்ணி சுயநலமாக செயல்பட்டுள்ளனர் என்று குற்றம் சாட்டிய அரசு வழக்கறிஞர் இவர்களுக்கு 18 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட வேண்டும் என கூறியுள்ளார். மற்றும் குற்றத்திற்கு உதவியாக இருந்ததாக இறந்த குழந்தையின் பாட்டிக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுகின்றது எனவும் தெரிய வந்துள்ளது.
அது மட்டுமல்லாமல் குறித்த மூவரும் 15 ஆண்டுகளுக்கு நாட்டை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும் என்றும் அரசு தரப்பு கூறுகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெற்றோரின் வாக்குமூலத்தின்படி கர்ப்ப காலத்தில் ஏற்பட்ட ஒரு வைரஸ் தொற்று காரணமாக தங்கள் மகள் கடுமையாக மூளை பாதிப்பால் அவதிப்பட்டதாகவும் அவருடைய நிலைமை படிப்படியாக மோசமடைந்து வந்ததாகவும் தங்கள் மகள் சிரமப்படுவதை தங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றும் கூறிய பெற்றோர் குழந்தையை துன்பத்திலிருந்து மீட்க விரும்புவதாக கூறி மே 6, 2020 அன்று தங்கள் மகளுக்கு அதிக அளவு தூக்க மாத்திரைகளை குடிபானம் ஒன்றில் கலந்து கொடுத்ததாக ஒப்புக்கொண்டனர். மேலும் குறித்த குழந்தைக்கு தூக்க மாத்திரையினால் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிந்தவுடன் குழந்தையின் தந்தை அவளை மூச்சு திணறடித்துக் கொன்றார் என கூறப்படுகின்றது. குறித்த பெற்றோரின் நோக்கங்களை அறிந்து இருந்ததாக கூறிய பாட்டி இதில் எப்படி தலையிடுவது என்று தனக்கு தெரியவில்லை என்றும் இந்த திட்டத்தால் தான் திகிலடைந்ததாகவும் கூறியிருந்தார். மற்றும் குற்றத்தை புகார் அளிப்பது குடும்பத்தை பிரிந்துவிடும் என்று அஞ்சியதாகவும் கூறியுள்ளார். இவ்வழக்கு தொடர்பான இறுதித் தீர்ப்பை நீதிமன்றம் வெள்ளிக்கிழமை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை சிர்னாக் டிஜியில் சொகுசு கார் ஒன்று சாலைத் தடுப்பை உடைத்துக் கொண்டு ரயில் தண்டவாளத்தில் விழுந்து நொறுங்கியது. காரினுள் இருந்தவர்கள் காயங்களுடன் தப்பினர் என போலீசார் கூறியதுடன் செவ்வாய்க்கிழமை மாலை வரை ரயில் பாதை மூடப்பட்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 41 வயதான ஓட்டுநர் இரவு நேரத்தில் சாலையை கடந்து வந்தபோது எதிரே இருந்த சாலை தடுப்பை மோதி உடைத்துக் கொண்டு சுமார் 8 மீட்டர் தூரம் கீழே விழுந்தார் என தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமில்லாம விபத்துக்கான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை என போலீசார் கூறினர். காரினுள் பயணித்த ஓட்டுநர் மற்றும் 3 குழந்தைகள் லேசான காயங்களுடன் தப்பித்ததே பெரிய விஷயம் என போலீசார் தெரிவித்தனர். விபத்துக்குள்ளான குறித்த வாகனம் மொத்தமாக சேதமடைந்துள்ளது மற்றும் விபத்துக்கான காரணம் குறித்து துர்கவ் கண்டோனல் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இவ்விபத்தினால் மின்கம்பிகள் சேதமடைந்துள்ளதுடன் அப்பகுதி ரயில்வே போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. பிரிவு திருத்த வேலைகள் காரணமாக ரயில்வே போக்குவரத்துகளை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இதற்காக ஃப்ரவுன்ஃபெல்ட் மற்றும் வில் இடையே மாற்றுப் பேருந்து சேவைகள் இயங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் அரசியல்வாதியான சனியா அமெட்டி கிறிஸ்தவ உருவ படம் மீது சுட்டதாக வெளியான புகைப்படத்தால் ஏற்பட்ட சர்ச்சையைத் தொடர்ந்து சூரிச்சின் லிபரல் கிரீன் கட்சியின் தலைமைப் பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை மாலை அவர் சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருந்த புகைப்படங்களை நீக்கி மன்னிப்புக் கோரினார். வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சியின் இளைய பிரிவு மத சுதந்திரம் மற்றும் வழிபாட்டு உரிமையை மீறியதற்காக சனியா அமெட்டியை எதிர்த்து குற்றவியல் புகார் தாக்கல் செய்தது.
அமெட்டி தனது இன்ஸ்டாகிராமில் இப்படத்தை பகிர்ந்ததைத் தொடர்ந்து இந்த சர்ச்சை உருவானது. பின்னர் அப்புகைப்படங்களை நீக்கி புகைப்படத்தில் மதக் குறியீடுகள் இருப்பதை கவனிக்காமல் செய்ததாக மன்னிப்பு கோரினார். இந்த சர்ச்சையைத் தொடர்ந்து சனியா அமெட்டி சூரிஸ் லிபரல் கிரீன்ஸ் தலைமைப் பொறுப்பிலிருந்து விலகினார். மேலும் அவரை கட்சியில் இருந்து நீக்குவது குறித்து ஆய்வு நடத்தப்படும் என்றும் அமெட்டியின் தொடர்ந்த உறுப்புரிமை கட்சியின் கண்ணியத்தை கெடுக்கும் என அக்கட்சி தெரிவித்தது. அதிகரித்து வரும் செலவுகள் காரணமாக 2025ஆம் ஆண்டில் சுகாதார காப்பீட்டு பிரீமியம் 5% உயரக்கூடும் என்று சுவிஸ் சுகாதார காப்பீட்டு நிறுவனங்கள் கூறுகின்றன. சுவிஸ் சுகாதார காப்பீட்டாளர்கள் குழுவான சாண்டே சுவிஸ் இந்த ஆண்டின் முதல் 7 மாதங்களில் காப்பீடு செய்யப்பட்ட ஒவ்வொரு நபருக்கும் சுகாதார செலவுகளில் 4.8% அதிகரிப்பின் அடிப்படையில் இந்த கணிப்பை வெளியிட்டது. அதே நேரத்தில் அடுத்த ஆண்டும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக சாண்டே சுவிஸ் கருதுகிறது. இதனால் சேவை கட்டணங்களை உயர்த்துவதற்கான வாய்ப்பும் உள்ளது. சமீப காலமாக ஆய்வக பரிசோதனைகள், வீட்டிலே வழங்கப்படும் சிகிச்சைகள், மருந்துகளின் செலவுகள் ஆகியவை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிப்ரவரி நடுப்பகுதியிலிருந்து காணாமல் போன ஒரு நபர் சனிக்கிழமை காலை கிளீன் டிட்லிஸ் பகுதியில் இறந்து கிடந்தார். அவரது உடல் வெண்டன் பனிப்பாறையில் உள்ள கடினமான நிலத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டதாக பெர்ன் போலீசார் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தனர். பிப்ரவரி 2024 நடுப்பகுதியில் இருந்து காணாமல் போன நபராக இருக்கக்கூடும் என்று போலீசார் நம்புகின்றனர். அந்த நபர் பிப்ரவரி மாதம் பனிச்சறுக்கு பயணத்தில் இருந்தபோது அவருக்கு விபத்து ஏற்பட்டது. காணாமல் போன நபர் பற்றி புகாரை பெற்ற பின்னர் காவல்துறையினர் அவரை தேடத் தொடங்கினர். இருப்பினும் அந்த நேரத்தில் அவர்களால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் போலீசார் இன்னும் அவரது அடையாளத்தை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.